எமது மட்டக்களப்பு மாநகர சபையினால் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணி முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது எமது பிரதேசத்தைச் சேர்ந்த சமூக மட்ட அமைப்புகள், விளையாட்டுக் கழகங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அதேபோல் மாவட்ட வர்த்தக சங்கம், பொதுமக்கள் என இதற்கு பல வழிகளிலே எங்களுக்கு உதவிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் எமக்கு உதவிகளை மேற்கொண்ட நிவாரணப் பணிகளுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கிய ஒவ்வொரு சமூக மட்ட அமைப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி கூறுகின்றேன். அதேபோல் இந்த நிவாரணப் பணிகளிலே எமது மாநகர சபை முதல்வர் மற்றும் மாநகர உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து பாடுபட்டு இதனை ஒன்று சேர்த்து சரியான இடத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதில் குறியாக இருந்தோம். அதேபோல் இதற்கு பெரும் உதவியாக எமது மாநகர ஆணையாளர் உட்பட மாநகர சபை உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் ஒவ்வொருவரும் தங்களது பங்களிப்பினை வழங்கியிருந்தார்கள். அந்த வகையில் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகின்றேன். உண்மையில் ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற, அதாவது ஒரு தனிப்பட்ட நபர் கூறின அந்த விடயம் முற்றிலுமாக பொய்யான ஒரு செய்தி. அது எமது மாநகர சபைக்கு களங்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செய்தி. அதற்கு ஏற்கனவே எமது மதிப்புக்குரிய ஆணையாளர் கூறியதைப் போன்று எங்களது சபை பகுதி ஊடாகவும் அவருக்கு எந்த சட்ட நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த சட்ட நடவடிக்கையினை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதனையும் இந்த இடத்தில் கூறி நான் விடைபெறுகின்றேன். நன்றி.